ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து நம்ம வெளிநாட்டில் இருந்து அனுப்பக்கூடிய பணத்துக்கு வந்து டேக்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து பணத்தை சேவிங் பண்ணலாம். அதுக்கு தான் வந்து என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ஊரில் வந்து வீடு கட்டுறோம், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், லோன் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அந்த அக்கௌண்ட்டில் நம்ம பணம் இருக்கும்போது நம்ம வெளிநாட்டில் இருந்து பணம் வருது, அவங்க அடைச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க வந்து லோனெல்லாம் கொடுப்பாங்க. மற்றும் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் அதில் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது, எங்கே போய் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து பாஸ்போர்ட் ஜெராக்ஸு, அப்புறம் சிவில் ஐடி ஜெராக்ஸு, அதாவது இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஐடி இகாமா ஜெராக்ஸு, அந்த ஜெராக்ஸ் ரெண்டு வச்சுருக்கேன். அதாவது ரெண்டுலேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபோட்டோ ஒன்று கேட்டாங்க. இப்போ இந்த மூணு தான் வச்சுருக்கேன். ஒரு பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் சிவில் ஐடி காப்பி, ஒரு ஃபோட்டோ காப்பி, இந்த மூணு வச்சுருக்கேன். இந்த மூணையும் வச்சுட்டு இப்போ போயிட்டு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். வாங்க போகலாம்.
நண்பர்களே, நான் போனேன், போயிட்டு டக்குன்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கவர் கொடுத்துருவாங்க. அந்த கவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் புக் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம் கார்டு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நம்ம நெட் பேங்கிங்கு உள்ள பாஸ்வேர்டு, அப்புறம் ஏடிஎம் கார்டுக்குள்ள பாஸ்வேர்டு எல்லாமே அதில் இருக்கும். அப்புறம் பேங்க் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இது வந்து ஃபெடரல் பேங்கில் தான் வந்து அவங்க வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்தாங்க, அவங்களே எல்லாமே ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கையெழுத்து வாங்கினாங்க. கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு அஞ்சு தினார் கொடுத்தேன். அஞ்சு தினாருக்கு வந்து ஆயிரம் ரூபா நம்ம ஊர் காசுக்கு வந்து கிரெடிட் ஆகிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனதுக்கு அவங்க வந்து ஒரு ரிசிப்ட் கொடுத்தாங்க. நம்ம சாதாரணமாக நம்ம சேவிங் அக்கௌண்ட்டில் நம்ம அங்கேருந்து பணம் நம்ம சென்ட் பண்ணுவோம். அதுக்கு வந்து நமக்கு ஒரு ரிசிப்ட் தருவாங்க. அதுக்கு வந்து ஒன்னேகால் தினார் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுக்குமே வந்து ஒன்னேகால் தினார் சார்ஜ் போக மூணே முக்கால் தினாருக்கு நமக்கு ஆயிரம் ரூபா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டு அவங்க வந்து எனக்கு ஒரு ஒன்றரை மாதம் டைம் கொடுத்தாங்க. இந்த ஒன்றரை மாதம் கழித்து உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ஊரில் ஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஊரில் உள்ள செல்ஃபோன் நம்பருக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் குவைத்தில் உள்ள செல்ஃபோன் நம்பரும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நாமினி யார் பேர் போடணும்னு சொல்லி கேட்டாங்க. நாமினி வந்து என்னோட ஒய்ஃப் பேர் தான் வந்து பாஸ்போர்ட்டில் இருக்குது, அதனால் என்னோட ஒய்ஃப் பேரே போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம யார் பேரை நாமினியாக நம்ம கொடுத்துருக்கோமோ அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாளில் எனக்கு ஒரு ஃபோனில் மெசேஜ் வந்துச்சு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபெட் மொபைல்னு சொல்லிட்டு ஃபெடரல் பேங்கினுடைய ஆப் ஒன்று இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணேன். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதை நம்மளுடைய ஏடிஎம் கார்டு பின் நம்பர் எல்லாத்தையும் போட்டு அதை ஆக்டிவேஷன் பண்ணேன். ஆனால் ஆக்டிவேஷன் ஆகலை. நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், நம்ம ஊருக்கு பக்கத்தில் இல்லை நம்ம ஊரில் இருக்கிற ஃபெடரல் பேங்க் அட்ரஸ் தான் நம்ம கொடுக்கணும். அதில் தான் அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. நான் இருக்கிற ஊரில் வந்து ஃபெடரல் பேங்க் கிடையாது, எனக்கு பக்கத்து ஊரில் வந்து ஃபெடரல் பேங்க் இருக்குது. நான் அந்த அட்ரஸ் தான் நான் கொடுத்துருந்தேன். அப்போ அந்த பேங்கில் உள்ள மெயில் ஐடி எடுத்து அவங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தமிழில் டைப் பண்ணி அனுப்புனேன். நான் வந்து இந்த மாதிரி ஃபெட் மொபைலில் என்னுடைய ஏடிஎம் கார்டு நம்பர் வந்து ஆக்டிவேஷன் ஆக மாட்டேக்கு, நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவேஷன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி தமிழில் தான் எழுதி அனுப்புனேன். உடனே அவங்க வந்து அதை ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுட்டாங்க. ரிப்ளையும் எனக்கு பண்ணிட்டாங்க, மெயிலே ரிப்ளை பண்ணிட்டாங்க. அந்த வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டை கொண்டு நம்ம லோக்கலில் உள்ள மிஷினில் கொண்டு போட்டு பார்த்தேன், அது வந்து வேலை செய்யலை. அந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் போய் தான் பண்ண முடியும். ரெண்டு வழி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து நம்ம டால் ஃப்ரீ நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம். இன்னொன்று வந்து மெசேஜ் மூலியமாட்டு நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலாம். அப்போ நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற ஃபெட் மொபைல் ஆப் வந்து அது ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம் நான் வந்து அதுலேருந்து ஒரு நூறுரூவா அனுப்பி பார்த்தேன். நூறுரூவா ஓகே ஆகிட்டு கரெக்டாக போயிட்டு அப்போ என்னுடைய ஃபெட் மொபைலில் வந்து ஆப்பு ஓகே ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பணம் வேணாலும் அதில் போட்டு நம்ம அதிலேருந்து நம்ம யாருக்கு வேணாலும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு அக்கௌண்ட் இருக்குன்னு வைங்க. நம்ம அம்மாவுக்கு ஒரு தனி அக்கௌண்ட்டு, அப்பாவுக்கு தனி அக்கௌண்ட்டு, அண்ணனுக்கு ஒன்று, தங்கச்சிக்கு ஒன்று, இப்படி இருக்குன்னு வைங்க. அப்போ நம்ம நாலு பேருக்கு தனியாட்டு அனுப்பும்போது எல்லாருக்குமே ஒன்னே கால் தினார், ஒன்னே கால் தினார், ஒன்னே கால் தினார்னு சொல்லிட்டு நம்ம கமிஷன் சார்ஜ் கொடுக்கணும். அது வந்து நம்மளுடைய என்ஆர்இ அக்கௌண்ட்டில் பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து பெட் மொபைலில் இருந்து நாலு பேருக்கும் நம்ம எந்தவித சார்ஜ் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாட்டு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பணத்தை. இந்த நம்முடைய என்ஆர்இ அக்கௌண்ட் வந்து முழுக்க முழுக்க டேக்ஸ் ஃப்ரீ அக்கௌண்ட் தான் இது. இந்த அக்கௌண்ட்டில் நம்ம வெளிநாட்டில் இருந்து எவ்வளோ வேணாலும் பணம் நம்ம அனுப்பலாம். இதுக்கு வந்து எந்த விதமான கேள்வி கணக்கும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து வெளிநாட்டில் இருந்து அந்த பணத்தை நம்ம திரும்பவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அதில் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த இதில் ஊர்லேருந்து பணம் போடலாமான்னு கேட்டால் இதில் இந்த அக்கௌண்ட்லேருந்து ஊர்லேருந்து பணம் போட முடியாது. ஊர்லேருந்து பணம் எடுக்க மட்டும் தான் செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சாதாரண அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் அனுப்பணும்னு சொன்னால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் நீங்கள் அனுப்ப முடியும். அதுக்கு ஓரளவுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் பேங்க்கில் இருந்து அவங்க இன்கம் டேக்ஸுக்கு வந்து சொல்லி ஆகணும். அதனால் இந்த பேங்க் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு, யார் அனுப்புனாங்க, எப்படி வந்துச்சுங்கிற கேள்வியெல்லாம் அதில் வரும். ஆனால் அந்த என்ஆர்இ அக்கௌண்ட்டில் வந்து எந்த கேள்வி கணக்குமே வராது. இப்போ வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்டில் நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போட்டால் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒரு வட்டி வரும். அந்த வட்டியில் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த வரக்கூடிய வட்டியை அப்படியே உங்களுக்கு பேங்க்கில் போட்டுருவாங்க, உங்களுடைய அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இதே இது ஊரில் நீங்கள் வந்து லோக்கல் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு லட்ச ரூபா போட்டு வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வட்டி வருதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க. லோக்கல்ல இருந்து நம்ம பணத்தை வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்டில் நம்ம போட முடியாது. ஆனால் பணத்தை நம்ம வந்து லோக்கலில் எடுக்கலாம். அதே மாதிரி என்ஆர்இ அக்கௌண்ட்ல இருந்து நம்ம லோக்கல் அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் முடியாது. என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம வெளிநாட்டில இருந்து பணம் போட்டால் தான் என்ஆர்இ அக்கௌண்ட்டில் போட முடியுமே தவிர லோக்கலில் நம்ம ஃபண்டு டிரான்ஸ்ஃபரோ இல்லை லோக்கலில் கிரெடிட்டோ நம்ம பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நான் சவுதி அரேபியாவில் இருக்கும்போது, அதாவது நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், அப்போ வந்து கடித போக்குவரத்து தான் இருந்துச்சு. அந்த சமயத்தில் நான் வந்து கனரா பேங்க்கு வந்து நான் அங்கேருந்து கடிதம் எழுதி அனுப்புனேன். அதாவது நான் வந்து இந்த ஊரை சேர்ந்தவன், இந்த அட்ரஸ்ஸு எல்லாம் பேரு கீரு இல்லை எல்லாம் எழுதி போட்டு எனக்கு வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும், அதுக்கு நீங்கள் ஃபார்ம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எழுதி கடிதம் எழுதி அனுப்புனேன். அனுப்பி அதுக்கப்புறம் கடிதம் போய் சேர்ந்து ஒரு பத்து நாள் கழித்து அவங்க அங்கேருந்து எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. இங்கே வந்து சேர்றதுக்கு மறுபடியும் ஒரு பத்து நாள் ஆகிப்போச்சு. அந்த பத்து நாளில் பார்த்தீங்கன்னா அந்த என்ஆர்இ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான ஃபார்ம் மொத்தமும் அதில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ ஒட்டுறதுக்கு உண்டான காலம் எல்லாமே இருந்துச்சு. அதை ஃபுல்லாக அந்த ஃபார்மை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டு நான் வந்து அது கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு டிராஃப்ட் ஒன்று எடுத்து அது கூட வச்சு நான் திரும்ப நான் பேங்குக்கு அனுப்புனேன். அனுப்புனதுக்கப்புறம் அவங்க அதை ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, அங்கேருந்து எனக்கு செக் புக்கு, அப்போ ஏடிஎம் கார்டு கிடையாது, அங்கேருந்து எனக்கு செக் புக்கு அனுப்பி விட்டாங்க. செக் புக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க கனரா பேங்கில். இது ஆரம்பத்தில் முதல்ல செஞ்சது. இப்போ நம்ம வந்து இங்கே ஒன்றுமே தேவையில்லை, நமக்கு ஒரே ஒரு பாஸ்போர்ட் காப்பி, ஒரு சிவில் ஐடி காப்பி, ஒரு ஃபோட்டோ, இந்த மூணு இருந்தால் ஈஸியாட்டு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். இதே இது நீங்கள் ஊர்லேயுமே நினச்ச பேங்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கேட்பாங்க, பேன் கார்டு கேட்பாங்க, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு அது இதுன்னு எல்லாம் என்னெல்லாம் உண்டோ அந்த பேங்கில் என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய கையெழுத்து வாங்குவாங்க. ஊரில் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும், இங்கே வந்து ஷார்ட்டாக முடிஞ்சிடும். சில பேங்கில் வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, விசா காப்பி, அதுக்கப்புறம் சேலரி சர்டிஃபிகேட் அது இது எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொடுத்து கூட நீங்கள் அங்கேருந்தே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு கூட இங்கே வரலாம். அப்படி சில பேங்கில் கூட ஆப்ஷன் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு மெயில் போட்டு ஆன்லைன் மூலமாக இப்போ ஓப்பன் பண்ணுற வசதி கூட சில பேங்கில் இருக்குது. இந்த மாதிரி வசதியும் இருக்குது. அது உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் முக்கியமாக ஓப்பன் பண்ணது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து யூடியூப்லேருந்து ஒரு சின்ன வருமானம் மாதிரி வரும். அது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எடுப்பேன், வித்ட்ரா பண்ணுவேன். அப்போ நம்ம ஒரு பத்தாயிரரூவா போல் நம்ம வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதில் கமிஷன் மாதிரி அதை பிடிச்சிக்கிடுவாங்க. அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாக்கி உள்ள அமௌண்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு பக்கம் தான் என் கையில் கிடைக்கிது. அப்போ நான் மாதம் மாதம் நமக்கு வர்றதே சின்ன வருமானம் வருது. அதுலேயுமே வரக்கூடிய வருமானத்தில் நம்ம கமிஷன் ஆட்டு நம்ம பேங்குக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ நான் பேங்கில் அப்போ கேட்கும்போது அப்போ என்ன செய்யலாம், அப்போ வேறு பேங்க்குக்கு மாற்றலாமான்னா எல்லா பேங்க்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு சில பேங்க் முன்ன பின்ன இருக்குன்னு வைங்களாம். அப்போ அந்த பேங்கில் உள்ள ஆட்களே சொன்னாங்க வந்து இது என்ஆர்இ அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் எந்த பைசாவுமே கமிஷன் நாங்கள் சார்ஜ் பிடிக்க மாட்டோம். அந்த வரக்கூடிய யூடியூப்லேருந்து வரக்கூடிய வருமானம் அப்படியே பத்தாயிரம் வந்துச்சுன்னா பத்தாயிரத்தையும் கிரெடிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் என்ன செஞ்சேன், சரி என்ஆர்இ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம், மாதம் மாதம் பேங்குக்கு எதுக்கு நம்ம கமிஷனாட்டு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவான்னு எதுக்கு கொடுக்கணும், நாலு மணிக்கு நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாத்தியம் பண்ணும்போது அந்த அமௌண்ட் வந்து பத்தாயிரம் பதினையாயிரம் ஆயிரமே கமிஷன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து என்ன செஞ்சேன், என்ஆர்இ அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணேன். நான் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்டுனுடைய நம்பர் தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து யூடியூப்லேருந்து எனக்கு நூறு டாலர் வந்துச்சுன்னா தான் யூடியூப்பில் பணத்தை எடுக்க முடியும். அந்த நூறு டாலர் கிரெடிட் அது ஒரு மாதத்துலேயும் ஆகும், ரெண்டு மாதத்துலேயும் ஆகும், மூணு மாதத்துலேயும் ஆகும், சொல்ல முடியாது. நம்ம யூடியூப் எவ்வளோக்குள்ளே வியூஸ் போதோ அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வரும். அப்போ அந்த வருமானம் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் நம்ம டேரெக்டாக வந்து என்ஆர்இ அக்கௌண்ட்லேயே அது போய் விழுந்துரும். அதில் நான் எந்த கமிஷனுமே பேங்குக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க.